Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அக்கா நீங்க எப்போல இருந்து முருகருக்கு தைப்பூச விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் வந்து இது. ஆக்சுவலா தைப்பூசம் வந்து பிப்ரவரி வந்து 11 அன்னைக்கு வருது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நாளையில இருந்து, அதாவது டிசம்பர் 25ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன் 48 டேஸ்க்கு. நான் ஃபர்ஸ்ட் யோசிச்சிருந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாலை போட்டுட்டு தைப்பூசம் வரைக்கும் 48 டேஸ் மாலை போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். பட் என்ன சொல்றதுன்னா, பீரியட்ஸ் எல்லாம் வரும், அந்த மாதிரி டைம்ல வந்து மாலை போட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொன்னாங்க. எனக்கு பெருசா அதுல நம்பிக்கை இல்லைன்றதை தாண்டி எனக்கு போட்டா 48 டேஸ் கண்டினியூஸா போடணும், பட் அது வந்து முடியாது அப்படின்றதுனால சரி விரதம் மட்டும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து முடிவு வந்து பண்ணியிருக்கேன். அக்கா நீங்க விரதம் இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோலயுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலும் இப்ப நிறைய பேர் ரிப்பீட்டடா இந்த கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா நான் என்னென்னலாம் பண்றேன் அப்படின்றத இந்த வீடியோல ஷேர் பண்ணிக்க போறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது சரின்னு பட்டுச்சு அப்படின்னா தாராளமா நீங்க எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னாலுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். இந்த விரதம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நாளையில இருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணி நான் வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசம் 11ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா 48 டேஸ் வந்து கரெக்டா வருது. இந்த 48 டேஸ் வந்து எப்படி விரதம் இருக்க போறேன் அப்படின்னா, நான் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிடாம தான் விரதம் வந்து இருக்க வந்து போறேன். சில பேர் வந்து கேக்குறீங்க, அக்கா இப்ப 48 டேஸ் இருக்கும் அப்படின்னா 48 டேஸ்மே வந்து காலையில மதியம் சாப்பிடாம இருந்து ஃபாஸ்டிங் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 48 நாள் விரதம் இருக்கவங்க நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. இல்ல அப்படின்னா காலையில ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்து விரதம் இருப்பாங்க. பட் வந்து 48 டேஸ்மே வந்து காலையில மதியம் சாப்பிடாம இருந்து விரதம் இருப்பாங்களான்றது எனக்கு வந்து தெரியல. அப்படி பண்றதை விட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றது என்னன்னா, நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, நான் 48 டேஸ் வச்சு நான்வெஜ் மட்டும் எடுத்துக்க மாட்டேன். இப்ப நான் என்ன பிளான் பண்ணிருக்கேன் அப்படின்னா, நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்றேன். அதனால காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து வீட்டுல வந்து விளக்கு வந்து ஏத்தி வைப்பேன். அதே மாதிரி நிறைய பேரோட டவுட்டா இருக்கிறது என்னன்னா, அக்கா பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து இந்த 48 டேஸ்மே வந்து விளக்கு ஏத்திடலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. தாராளமா அப்படியுமே வந்து ஏத்தலாம். சில பேர் வந்து வெற்றிலை தீபம் வந்து போடுறோம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா அது எந்த டைம்ல போடுறதுக்கா, நாங்க 48 டேஸ் இருந்தோம்னா அதுவும் பிரம்ம முகூர்த்தத்திலே போடலாமான்னு கேக்குறீங்க. பிரம்ம முகூர்த்தத்துல போடுறது நல்லதுதான். பட் செவ்வாய்க்கிழமையில மட்டும் பண்றீங்க அப்படின்னா ஹோரை டைம்ல போடுங்க, அது இன்னுமே வந்து நல்லது. நான் வந்து நாளைக்கு காலையில குளிச்சுட்டு வீட்டுல வந்து தீபம் மட்டும் ஏத்தி வைப்பேன். முருகருக்கு ஸ்பெஷலா ஏதாவது செய்யணுமா 48 டேஸ்மே அப்படின்னு வந்து கேக்குறீங்க. நான் எப்பவுமே எப்படி பண்ணுவேன்னா, என்கிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும்தான் சாமிக்கு வச்சு பிரசாதமா வச்சு படைப்பேன். ஸ்பெஷலா காலையில அந்த டைம்ல என்னால எந்திரிச்சு எதுவுமே பண்ண முடியாது. சில டைம் எதுவுமே இல்லாம கூட இருக்கும். ரொம்ப எமர்ஜென்சியா வந்து விளக்கேத்தியே ஆகணும் அப்படின்னும் போது, கடவுளே என்னால எதுவுமே இன்னைக்கு பண்ண முடியல, அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு விளக்கு, வெறும் விளக்கு மட்டும் கூட நான் நிறைய தடவை வந்து ஏத்திருக்கேன். இது எல்லாமே நம்மளோட திருப்திக்காக பண்றது மட்டும்தான். அடுத்தது வந்து அக்கா 48 டேஸ் விரதம் இருப்பேன்னு சொல்லி சொல்றீங்க, நடுவுல பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நீங்க அதை வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க? அப்போ அந்த 6 டேஸோ 5 டேஸோ வந்து நீங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுவீங்களான்னு கேக்குறீங்க. நான் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேன். நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னையில இருந்து விளக்கேத்திட்டே வரேன், நடுவுல பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த டேஸ்ல விளக்கு மட்டும் தான் ஏத்த மாட்டேன். ஆனா வந்து நான்வெஜ் சாப்பிடாம அப்படியே அந்த 48 டேஸ் வந்து கணக்குல எடுத்துட்டு தான் வந்து எப்பவுமே வந்து பூஜை வந்து பண்ணுவேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில பேர் கேக்குறது என்னன்னா, அக்கா காலையில ஈவினிங் ரெண்டு வேளையுமே குளிக்கணுமா அப்படின்னு கேக்குறீங்க. அதெல்லாம் உங்களோட ஆப்ஷன் தான். அதே மாதிரி காலையில ஈவினிங் ரெண்டு வேளையுமே விளக்கேத்தணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. முடிஞ்சதுன்னா காலையில ஈவினிங் வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா உங்களால முடிஞ்சதுன்னா தாராளமா ஏத்துங்க. இல்லக்கா நாங்க வேலைக்கெல்லாம் போறோம் அதனால ஈவினிங் வந்து ஏத்த முடியாது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களால எப்போ விளக்கேத்த முடியுதோ நீங்க விளக்கேத்தி சாமி கும்பிட்டுக்கலாம். விளக்கே ஏத்தவே முடியல அப்படின்னாலுமே ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நான் அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். நடுவுல சில அந்த 48 நாள் ஃபாஸ்டிங் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா என்னால சில நாள் விளக்கேத்த முடியாமலாம் வந்து போகும். அப்பெல்லாம் என்ன பண்ணிப்பேன்னா, முருகா என்னால விளக்கேத்த முடியல, இன்னைக்கு நாள் வந்து நல்லபடியா எனக்கு இந்த விரதத்தை வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுல மட்டும்தான் வேண்டிப்பேன். எனக்கு அந்த 48 டேஸ் விரதம் இருக்கிறது வந்து என்னோட லைஃப்ல நிறைய மிராக்கள் வந்து நடந்திருக்கு. ரொம்ப பாசிட்டிவா வந்து ஃபீல் ஆகும். இந்த தடவை என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, நம்ம இங்க மதுரவாயில வந்து முருகர் கோவில் இருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும் நான் ரெகுலரா அங்க போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வள்ளியின் வேலை ஷூட்டிங் வந்து நடக்கும்போது அந்த வழிதான் லொகேஷனுக்கு போவேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா சரி காலையில பிரியா கூட போவேன். அதனால பிரியா வர வரைக்கும் சும்மா இருக்கணுமே கோயிலுக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறமா வந்து ஷூட்டிங் போக ஆரம்பிச்சேன். ஒரு 3 டேஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன். பட் அந்த 3 டேஸ் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ வந்து ரொம்ப பாசிட்டிவா இருந்துச்சு. ஷூட்டிங்குமே வந்து ரொம்ப டென்ஷன் இல்லாம அன்னைக்கு டேவே ரொம்ப பிளசண்டா இருந்துச்சு. அதனால நான் அப்பவே வந்து டிசைட் பண்ணேன், நம்ம 48 டேஸ் விரதம் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா 48 டேஸ்மே வந்து கோவிலுக்கு வந்து போகணும். சப்போஸ் பீரியட்ஸ் டைமா இருந்தா கூட வெளியில நின்னாவது அட்லீஸ்ட் சாமி கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கேன். பட் அது பாசிபிளா அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. ஆனா நான் நினைச்சிட்டு இருக்கேன். நடந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. உங்களாலேயே முடிஞ்சதுன்னா பக்கத்துல இருக்க கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. இல்ல முடியல அப்படின்னா ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. வீட்டுல இருந்தே மனசார வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பா விளக்கு வச்சேதான் ஆகணும், கண்டிப்பா விரதம் இருந்து ஏதாவது பிரசாதம் வச்சுதான் ஆகணும், கண்டிப்பா 2 வேளை தலை குளிக்கணும். இந்த மாதிரி எல்லாம் வந்து எந்த கடவுளும் நம்மள அப்படி இருக்க சொல்லி சொல்றதே கிடையாது. எல்லாமே நம்மளோட திருப்திக்காக நம்ம ஒரு விஷயம் வந்து பண்றோம். முழு மனசோட நம்பிக்கையோட வந்து பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு சீக்கிரமாவே வந்து கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் சில பேரோட டவுட், அக்கா நாங்க எப்பவும் போல இருக்கலாமா, பெட்ல படுக்கலாமா, செருப்பு போடலாமா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேக்குறீங்க. நான் வந்து பெட்ல தான் படுக்கிறேன், செருப்பெல்லாம் போட்டுட்டு தான் நடக்கிறேன். அதனால என்னோட லைஃப்பை நான் எப்படி நார்மலா லீட் பண்ணுவேனோ அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேனே தவிர என்னோட லைஃப்ல எந்த சேஞ்சஸுமே நான் வந்து பண்ணிக்கிறது இல்ல. 48 டேஸ் நான் முருகர்கிட்ட நான்வெஜ் சாப்பிடாம நான் விரதம் இருக்கேன். எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, அதை நிறைவேற்றி கொடு முருகான்னு மட்டும்தான் வேண்டியிருக்கேன். அதனால அந்த 48 டேஸ் வந்து நான்வெஜ் மட்டும் தான் சாப்பிடாம வந்து இருப்பேன். நீங்க எப்படி உங்களோட வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணி வந்து பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்னா இருக்கிறத பத்தி எல்லாம் நிறைய டவுட்ஸ் வந்து கேக்குறீங்க. நீங்க உங்களோட வேண்டுதல் எப்படி இருக்கோ அதை பொறுத்து வந்து பண்ணுங்க. பட் ஒரு சின்ன சஜஷன் என்ன அப்படின்னா, நான் கேள்விப்பட்டது, பட் அது கரெக்டா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. குழந்தைக்காக இருக்கீங்க அப்படின்னா அந்த 48 டேஸ் வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் ஒன்னா இல்லாம இருந்தோம் அப்படின்னா அந்த 48 டேஸ்க்கு அப்புறமா நம்ம நார்மலா எப்பவும் போல இருந்தோம்னா சீக்கிரமா வந்து குழந்தை கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க குழந்தைக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா மேபி அந்த 48 டேஸ் வந்து அப்படி இருந்து வேணா ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு நானுமே வந்து வேண்டிக்கிறேன். நானுமே நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். நான் ஒரு விஷயம் நினைச்சிருக்கேன், அதுவுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே எனக்காக வந்து வேண்டிக்கோங்க. நான் சொல்லிட்டே இருக்கேன், வெளியில மணி அடிச்சுட்டே இருக்கு. முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி கேக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கோவில்ல மணி அடிக்கிறாங்க. அதனால கண்டிப்பா இந்த தடவை என்னோட வேண்டுதல் வந்து நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட தான் நானுமே வந்து பண்றேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் வந்து என்னை இன்னும் ரொம்ப பாசிட்டிவா வைக்கும். ஓகே, நம்ம நினைக்கிற விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நம்பிக்கையா வந்து பண்றேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்காகவும் நான் கண்டிப்பா வந்து ப்ரேயர் வந்து பண்ணிப்பேன். நிறைய பேர் குழந்தை இல்ல, சீக்கிரமா வீடு கட்டணும், வேலை இல்ல, ரொம்ப கஷ்டத்துல இருக்கும், கடன்ல இருக்கும் அப்படிலாம் நிறைய பிரச்சனை வந்து சொல்லிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா இந்த 48 நாள் நான் விரதம் இருக்கும்போது உங்க எல்லாருக்காகவுமே வந்து வேண்டிப்பேன். எல்லாரோட வேண்டுதலும் சீக்கிரமாவே நடக்கணும், எல்லாரோட பிரச்சனையும் சீக்கிரமாவே முடிஞ்சு எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். நான் எப்படி சந்தோஷமா இருக்கணும் அதே மாதிரி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. நான் கண்டிப்பா அதுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிப்பேன். எந்த டவுட்ஸுமே இல்லாம உங்களுக்கு எது சரின்னு படுதோ, உங்களுக்கு இதுதான் கரெக்டுன்னு படுதோ தாராளமா பண்ணுங்க. சில பேர்லாம் அக்கா நான் இது பண்ணல அதனால என்னோடது நடக்காம போயிடுமா அப்படிலாம் வந்து கேக்குறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். நீங்க கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நம்புனீங்கன்னா அது நடக்கும். அதே மாதிரி நடக்காது அப்படின்னு நம்புனீங்கன்னா நடக்காது. அதனால நீங்க உங்களோட மைண்ட் தாட்டை பொறுத்து தான் இருக்கு. அதே மாதிரி கேக் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டேன்னு விரதம் இருக்கவங்க கேக்கு, பப்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மைதா ஐட்டம், இந்த மாதிரி அந்த பேக்கரி ஐட்டம்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுல முட்டை சேர்க்கறதுக்கு பாசிபிள் வந்து இருக்கு. சில பேர் வந்து தெரியாம சாப்பிட்டுட்டேன் அப்படி எல்லாமே வந்து கேக்குறீங்க. நானுமே அந்த தப்பை வந்து முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது வந்து பண்ணியிருக்கேன். பட் அதனால வந்து அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு நம்பிக்கையோட பண்ணுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். அதே மாதிரி தைப்பூசம் வந்து எந்த கோவிலுக்கா நீங்க போவீங்க, திருச்செந்தூர் போறீங்களா, மருதமலை போறீங்களாலாம் வந்து கேட்டிருந்தீங்க. பட் நான் இந்த மாதிரி ரொம்ப ஃபெஸ்டிவல், இந்த மாதிரி முருகருக்கு ரொம்ப ஸ்பெஷலான டேல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கிற கோயிலுக்கு வந்து போக மாட்டேன். ஏன்னா ரொம்ப கூட்டமா இருக்கும், தம்பியெல்லாம் வேற இருக்கான், அதனால வச்சுட்டு என்னால போக முடியாது. நான் இங்க பக்கத்துல இருக்க கோவிலுக்கு, என் வீட்டு பக்கத்துல என்ன கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு தான் வந்து போவேன். அதனால நீங்களுமே முடிஞ்சதுன்னா கண்டிப்பா தைப்பூசம் அன்னைக்கு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ரொம்ப க்ரௌடாலாம் இருந்துச்சுன்னா அது போறதை அவாய்ட் பண்ணிட்டு, ஏன்னா எல்லா இடத்துல இருக்கிறதும் ஒரே கடவுள் தான். அதனால எங்க போய் பார்த்தாலுமே கடவுள் கடவுள் தான். அதனால பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சேஃபா போங்க. ஏன்னா இப்பெல்லாம் கூட்ட நெரிசல்ல நிறைய பேர் இறந்துடுறாங்க. இப்போ ரீசெண்டா கூட தியேட்டருக்கு போயிட்டு ஒரு அம்மா இறந்துட்டாங்கலாம் வந்து நியூஸ் பார்த்தேன். பட் அதனாலதான் உங்ககிட்ட இதை வந்து ஷேர் பண்றேன். ரொம்ப சேஃபா இருங்க. கண்டிப்பா விரதம் ஸ்டார்ட் பண்ணி இந்த 48 டேஸ் முடிக்கிற வரைக்கும் எந்த தடங்களும் இல்லாம யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லாருக்குமே வந்து நல்லபடியா பண்ணி முடிக்கணும்னு சொல்லிட்டு நானுமே வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. Thank you so much. என்கிட்ட கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லியிருக்கேன் நம்புறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது சரின்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பா வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சில சஜஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் என்கிட்ட கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you so much. முடிஞ்சதுன்னா இப்ப மதியம் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், ஈவினிங்குள்ள கண்டிப்பா வந்து அப்லோட் வந்து பண்ணிடுறேன். Thank you. நான் இன்னைக்கு முருகரை பாக்குறதுக்காக குன்றத்தூர் வந்து போறேன். அதனால குன்றத்தூர் போயிட்டு முருகர்கிட்ட பிளெஸிங்ஸ்லாம் வாங்கிட்டு நாளையில இருந்து என்னோட விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். Thank you so much. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம்.